ஐயோ ஐயோ, என் வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சே. என்ன மோசம் பண்ணிட்டீங்களே. என் புருஷன் எனக்கு மட்டும் தான் நினைச்சனே.
ஐ, நீங்க மிமிக்ரி கூட பண்ணுவீங்களா?
Who are you? யார் நீ?
சாவித்ரி, எப்போ வந்த நீ?
உனக்கு வேற ஆளே கிடைக்கலையா? என் புருஷனை கைக்குள்ள போட்டதும் இல்லாம நீ ரொம்ப மாறி போயிட்ட மாமா.
சாவித்ரி, என்ன இப்படி சொல்லாம கொள்ளாம திருதுப்புன்னு வந்து இறங்கிட்டேன்? சொல்லியிருந்தேன்னா நான் ஏர்போர்ட்டுக்கு வந்திருப்பேன்ல. ஓ, நம்ம ஊர்ல ஏர்போர்ட் இல்லையா? ஸ்டேஷனுக்கு வந்திருப்பேன். என்னமோ வாய் வளருது, நாக்கு புரளுது, என்னமா நினைச்சிட்டேன். என்னையே நினைச்சு உருகிட்டு இருந்தேடா.
வாய் மூடு. என் கண்ணு முன்னால இன்னொருத்தியோட கொஞ்சம் கொலா விட்டு இப்ப என்ன பார்த்த உடனே உனக்கு பேச்சு வரலையா? உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு நான் ஏதாவது கிணத்துல வந்து சாக போறேன்.
சிட்டில கிணறுலாம் இல்லம்மா, சம்பு தான்
என்ன இருந்தா சாக விட்டுருவியா? நான் செத்துட்டா இவ கூட கூத்தடிக்கலான்ற நினைப்பா?
அது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஆனந்த், யார் இது?
இது என்னுடைய ஒய்ஃப். அழகா இருக்காங்க இல்லையா? இல்லையா? நீ அழகா இருக்கம்மா.
என் பேச்ச மாத்திர, என் பேச்ச மாத்திரங்கிற.
நானா?
உனக்கு வேலை கிடைச்சதுன்னு சொன்ன உடனே நான் எவ்வளவு ஆசையோட உப்பு மிளகா அரிசி எல்லாம் கொண்டு வந்தேன். ஆனா விஷம் மட்டும் கொண்டு வரல.
எதுக்கு பழற? இங்க என்ன நடந்துருச்சுன்னு? எதுக்காக இந்த ஒப்பாரி? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்க?
ஆமையா, எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சு போச்சு.
நீ போன தடவை கூட போன்ல சொல்லவே இல்லையே. இரு இரு, நான் போய் டாக்டர் கூப்பிட்டு வரேன்.
ஐயோ மாமா, டாக்டர்லாம் இருக்கட்டும், முதல்ல இந்த பொண்ணு யா?
இவங்க
ஆனந்த், ரெண்டு கை கரெக்டா இருக்குல்ல?
இது என்ன கையில கயிறோட வர, கழுத்துல சுருக்கு இருக்கு.
Anand,
madam.
it's getting late. இன்னும் என்ன பேச்சு? போலாமா?
ஐயோ, என் புருஷனை கொன்னுடாதீங்க. என் புருஷனை விடு, விடு.
நாம வேற ஏதோ நடக்கும்னு பார்த்தோம், ஆனா உள்ள வேற ஏதோ நடக்குதடா.
அவன் ரெண்டு பொண்டாட்டிக்கு புருஷன் ஆயிட்டானே.
ஐயோ
ஆனந்தமா இருக்கா. ஆளோளம் பாடுறது அவங்க ஆண்டி ஆயிட்டது நாம.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய், இது என்னன்னு தெரியுமா? சரியான பட்டிக்காடு.
மேடம்.
வாடி என் சக்காலத்தி, என்னைய அடிக்க வரியா? பட்டிக்காடு நினைச்சா உன் தோலை உரிச்சிடுவா.
சாவித்ரி வேணாம், சாவித்ரி வாய மூடு.
மாமா
அவங்க எனக்கு தெய்வம்.
தெய்வம், நான் பேயா?
லுக், நான் சொல்றத கேளு. உன் துணிமணியெல்லாம் எடுத்துட்டு ஊருக்கு போயிடு. உன் புருஷன் சம்பாதிக்கிறத உனக்கு கரெக்டா அனுப்பி வைப்பாரு.
ஐயோ இல்ல,
எங்க ரெண்டு பேரையும் பாரு எப்படி இருக்குன்னு, சார்லஸ் டயனா லெவல்ல.
ஏன் ஸ்ரீதேவி கமலஹாசன் ஜோடின்னு சொல்லுங்களேன். போடி, அப்படி என்னடி உன்கிட்ட இருக்கு? இந்த அரகுற துணி தானே? நானும் உன்ன மாதிரியே ட்ரெஸ் போட்டா என் முன்னாடி யாராலையும் நிக்க முடியாது. என்ன பாக்குறியா?
சரி, ஏய்
ஷிட். ஆனந்த்,
ஓ
ஆனந்த், இப்படி ஒருத்திய நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு நினைக்கும் போதே எனக்கு அருவருப்பா இருக்கு.
என்னடி சொன்ன? எங்களை நினைச்சா அருவருப்பா? எங்க வீட்டுக்குள்ள வரது இதுதான் கடைசி தடவையா இருக்கணும்.
வேண்டாமா.
மீறி வந்த காலை உடைச்சிடுவேன். என் புருஷன் கூட நீ சேர்ந்த உன்னை கொலையே பண்ணிடுவேன்.
ஐயோ சாவித்ரி, நான்
விடுங்க.
சாவித்ரி, நான் சொல்றதை கேளு. அவங்க யாரும் தெரிஞ்சதுன்னா நீ அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவ. சாவித்ரி வேணாம், நான் சொல்றதை கேளு. ஏய் madam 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 Savitri, என்ன காரியம் பண்ண நீ? நீ பண்ண காரியத்துக்கு கொடுத்த காசை திருப்பி கொடுன்னு கேட்டாங்கன்னா என் நிலைமை என்ன ஆகும்?
காசா? ஐயோ
இப்பதான் கோட்லாம் போட ஆரம்பிச்சிருக்கேன்.
மாமா, இவங்க தான் பணம் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது மாமா.
என்ன தெரியாது மாமா? ஐயோ இல்ல, நீ அழாத, பரவாயில்ல, நான் அதான் ஆயிடுச்சுல்ல.
உன்னாலதான்டா, உன்னாலதான் எனக்கு இந்த நிலைமைய உண்டாச்சு. உன்னாலதான், உன்னால என் வாழ்க்கைய நாசமா போச்சு. உன்னாலதான் எல்லாரும் இன்னைக்கு என்ன இவ்வளவு கேவலமா பேசுறாங்க. நீ வேணா இறந்திருக்கலாம், ஆனா கடைசி வரைக்கும் நான் உன்னை திட்டிக்கிட்டே இருப்பேன், திட்டிக்கிட்டே இருப்பேன், திட்டிக்கிட்டே இருப்பேன்.
சாவித்ரி, நீ என்ன கேவலமா நினைச்சிட்டல? நான் நினைச்சதை அடையிற வரைக்கும் இந்த சதி என்ன வேணாலும் பண்ணுவா. Anand is mine. Savitri, Anand is mine. Anand நான் அடையறதுக்காக உன்னை கொல்ல கூட துணிவேன். சாவித்ரி, சாவித்ரி, உன் புருஷன் எனக்கு மட்டும் தான் சொந்தம்.
நீச்சல் பாதியிலேயே நிக்குது, மீதியை கத்து கொடுக்குறீங்களா?
Come on.
யா.
ஐயோ மாமா, கிளியாட்டம் கட்டவனா இருக்கும்போது அநியாயமா என்ன மோசம் பண்ணிட்டியே. ஊரெல்லாம் மாமா ரொம்ப நல்லவர்னு சொன்னாங்க, ஆனா அவரே என்னை ஏமாத்திட்டாரே. நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன். நான் இனிமே இங்க இருக்க மாட்டேன், இருக்க மாட்டேன், இருக்க மாட்டேன், இருக்க மாட்டேன், இருக்க மாட்டேன். நான் ஊருக்கே போறேன். நான் போறேன்.
சாவித்ரி, என்ன முதல் ராத்திரிக்கு இப்பயே ப்ரிப்பேர் ஆயிட்டாளா? ஒரு லைட்டை கூட ஆன் பண்ணல. சாவித்ரி, காலையிலேருந்து வேலை செஞ்சு வேலை செஞ்சு டயர்ட் ஆயிட்டேன் சாவித்ரி. என்ன இருட்டல? அது என்னாச்சு சாவித்ரி? பூவெல்லாம் பாதி பாதி, என்ன இதெல்லாம்? ஐயோ, உன்னை யாராவது.
அட பாவி, தெரியாத மாதிரி நடிக்காத.
நான் எங்கடி நடிச்சேன்? ஒன்னும் புரியலையே.
இங்க வந்து நீ ரொம்ப பேச கத்துக்கிட்டயா? குத்துக்கல்லாட்ட பொண்டாட்டி நான் இங்க ஒருத்தி இருக்க, என் வாழ்க்கை என்ன ஆகுறது?
ஏன் உலக்க மாதிரி உன் புருஷன் நான் ஒருத்தன் இருக்கும் போது உன் வாழ்க்கைக்கு என்ன கவலை?
உலக்க மாதிரி நீ இருக்கிறதாலதான் உன்னை சுத்தி பொண்ணுங்க ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டாங்க.
காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்கணும் செல்லம்.
அதுக்காக ஒரு மணி நேரத்துக்கு ஒவ்வொரு வேஷம் போடுவியா?
நான் எங்கடி போட்டேன்?
நீ அந்த மானங்கெட்டவளோட கூத்தடிச்சிட்டு இருந்தத நான் பார்த்தையா.
பாத்தியா முத்தமா?
என்ன முத்தம், என்ன அழுத்தம். ஆஹா, என் புருஷன் நல்லவன்னு நினைச்சு நெஞ்ச நிமித்திட்டு இருந்தனே.
நிறுத்து, நீ எதையோ பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிருக்கேன்னு நினைக்கிறேன்.
எங்க அம்மா சத்தியமா நான் இல்லடி அதெல்லாம்.
அம்மா சத்தியமா வேணாம், ஆயா சத்தியமா வேணாம். நான் எங்க வீட்டுக்கே போறேன்.
சாவித்ரி.
ஏய், முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ.
சாவித்ரி, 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 அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது சாவித்ரி.
போ. போயா போன்னு சொல்றேன்ல.
சாவித்ரி, சாவித்ரி, என்ன ஆச்சு உனக்கு?
முதல்ல இங்கிருந்து வெளியே போ. முத்தமா குடுக்குற முத்தம்.
சாவித்ரி, மல்லிப்பூலாம் வச்சிருக்கிற, வெள்ளை புடவை கட்டி இருக்கிற, நல்ல மூட்ல இருக்கும் சாவித்ரி.
போ, நீ அவகிட்டயே போ. வராத, வெளியே போ.
சாவித்ரி, நான் சொல்றதை கேளு சாவித்ரி, ஒண்ணுமே நடக்கல சாவித்ரி.
நான் வீட்டுக்கு போறேன். உள்ள வராத,
சாவித்ரி, சொர்க்க வாசல சாவித்ரி.
போ, அவ வீட்டுக்கே போ.
சாவித்ரி, கவுத்துற சாவித்ரி, சாவித்ரி, நான் போயிடுவேன், நான் போயிட்டேன். சாவித்ரி, கதவு தோற சாவித்ரி, ப்ளீஸ் சாவித்ரி. சாவித்ரி, நான் ஒன்னு நினைச்சேன், நீ என்ன நினைச்ச? ஃபர்ஸ்ட் நைட்னாலே நாம பிரிஞ்சிடுறோம் சாவித்ரி.
ஐயோ மாமா,
சாவித்ரி, ஐயா,
Good morning Anand.
Good morning madam.
என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம்.
ரொம்ப டயர்டா இருப்பீங்க. சூடா டிஃபன் கொண்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க. Anand, come on fast.
ah, வந்துட்டேன் மேடம்.
நேத்து நைட் ஃபர்ஸ்ட் நைட் எப்படி இருந்துச்சு?
அதை ஏன் கேட்குறீங்க? பேய் பிடிச்ச மாதிரி என் பொண்டாட்டி ஒரே ரகலை. உங்களுக்கு சிரிப்பா இருக்குது, நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும். கதவே திறக்க மாட்டேன்ட்டா.
ஆரம்பமாயிடுச்சா உங்க மன்மத லீல?
ம்,
ஆஹா, குட் மார்னிங் சாவித்ரி. சாவித்ரி, என்ன ராத்திரி உன் புருஷன் உன்னை தூங்க விடலையா? கண்ணு செவந்திருக்கு.
ஓசி மெத்தையில படுத்தவருக்கு வீட்டு பாயில படுக்கணும்ன்ற எண்ணம் எப்படி வரும்?
எங்க படுக்க விட்ட?
சோ நான் போட்ட நாடகத்தை உண்மைன்னு நம்பி உன் ஃபர்ஸ்ட் நைட்ட நீயே கெடுத்துக்கிட்ட.
நாடகமா?
எஸ், நான் கட்டி பிடிச்சது ஆனந்த் இல்ல. இன்ஃபேக்ட் அது ஆளே இல்ல, ஆனந்த் ஷர்ட் போட்ட டால்.
எதுக்குங்க இதெல்லாம்?
எதுக்குன்னு கேக்குறியா? கூப்பிட்டா வந்திருப்பேன்னு சொல்றியா?
அது அப்படி இல்லைங்க.
அப்படிதான். நீ என் கூட இருக்கணும்னா இவ உன் கூட இருக்க கூடாது.
இருப்பேன். என்னடி பண்ணுவ?
கதையில வேணா புருஷனை யமன் கிட்ட இருந்து சாவித்திரி காப்பாத்திருக்கலாம். ஆனா இந்த சதி கிட்ட இருந்து உன்னால முடியாது.
கதையிலேயே அவ காப்பாத்திட்டா, நிஜத்துல என்னால முடியாதா? என் புருஷனை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். அவரு எனக்கு மட்டும்தான் சொந்தம்.
சாவித்திரி சுமார் கூட கூட பேசிக்கிட்டு கோவப்படாதீங்க. நான்னா அவளுக்கு பிடிக்கும்.
நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்க வா
விட்ரி, இன்னும் 3 மாசம் வேலை செஞ்சா முழுசா அடைச்சிடலாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஆனந்த், கம்யா.
அதோ வந்துட்டேன் மேடம், ப்ளீஸ் சொல்லுங்க.
இன்னைக்கு பார்ட்டி இருக்கு. டான்ஸ் மூமெண்ட்ஸ் ஞாபகம் இருக்கா?
ஓ
Can we do it once? நல்லா பண்ணா பல பேர் பாராட்டுவாங்க, சில பேர் பொறாமப்படுவாங்க. Come on.
அடி பாவி, உன்ன. ஐயோ மாமா,
Yes, good.
இருடி, உன்னை ஒரு வழி பண்றேன்.
Wow.
Dance ஆடுற இப்ப பாரு.
ஓ மேடம்,
ஐயோ மாமா, மாமா எழுந்துருங்க மாமா.
சாவித்ரி ஏன் இப்படி பண்ண? மேடம் சாரி, ஐயோ மேல வந்து சாரி மேடம், சாரி.
என்ன விழ வச்ச? உன் புருஷன் என் மேல விழுந்துட்டான், நீ கீழே விழுந்துட்ட. உன்னோட first night, second, third, fourth, fifth எந்த நைட்டையும் நடக்க விட மாட்டேன். ஆனந்த் எனக்கு சொந்தம். You better understand that, okay?
ஏய் சதி, சதியா பண்ற? என் ஃபர்ஸ்ட் நைட்டை நான் எப்படி நடத்துறேன்னு பாரு.
அதுக்குள்ள ரெடி ஆயிட்டியா? நடக்க விட மாட்டேன்.
ஆரிய உதடுகள் உன்னது, திராவிட உதடுகள் என்னது.
என்ன மன்னிச்சிடுங்க மாமா, இன்னும் 3 நாள் தாக்கு பிடிக்கணும்.
எப்படி முடியும்? மூடு வரும்போதெல்லாம் 3 நாள் இன்னைக்கு.
என்ன பண்றது மாமா, விதி கூட சதிக்கு சாதகமா இருக்கு.
எஸ்,
3 நாள் தாங்கிக்கோங்க, அப்புறம் பாரு மாமா.
அப்ப பாம்புக்கு இன்னைக்கு வேலை இல்ல.
போயிட்டா. நீ மந்திரக்காரினா நான் தந்திரக்காரடி. பாம்பா விடுற பாம்பு, உனக்கு பாம்போட தான் ஃபர்ஸ்ட் நைட். மாமா பழிக்கு பழி, அடிக்கு அடி, விடுவேனா? எனக்கு எதுவும் தெரியாது, பட்டிக்காடுன்னு நினைச்சா குத்தால கடை கும்மா.
அப்ப 3 நாள் எம்மா சாவித்ரி.
என்னக்கா அமைதியா இருக்க? ஏதாவது கவலையா?
அது கரையிலடா குண்டு, எங்க தாம்பத்திய உறவுக்கு சாட்சி. உனக்கு கல்யாணம் ஆனா என்னன்னு தெரியும், அது வரைக்கும் உனக்கு சொன்னாலும் புரியாது. ஏய் புரியல? நேத்து ராத்திரி எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் இல்ல, ஃபர்ஸ்ட் நைட் அமக்கலமா நடந்து முடிஞ்சு போச்சு.